எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
இன்னைக்கு காலையில் மதுரை மாவட்டத்தில் சுலைமான் காவல் நிலையத்துக்குட்பட்ட சாமநத்தம் என்கிற பகுதியில் செந்தில் என்கிற தனசேகர பாண்டியன் அப்படிங்கிறவர் வந்து 6 பேர் வந்து சேர்ந்து கொலை பண்ணதா ஒரு புகார் வந்து அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணி அதுக்கான விசாரணை வந்து நடைபெற்று வருகிறது. இதில் முதற்கட்டமான விசாரணையில் இந்த இன்சிடெண்ட் வந்து குடும்ப பிரச்சனை காரணமாக நடந்துள்ளதாக தெரிய வருகிறது. இது சம்பந்தமாக இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு மூன்று நபர்களை வழக்கு பதிவு பண்ணி கைது செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கேஸ் சம்பந்தமாக சமூக வலைதளங்களில் இந்த சம்பவம் வந்து வேறொரு காரணத்துக்காக நடந்த மாதிரி பதிவு வந்து நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து இந்த கேஸ் வந்து ஒரு குடும்ப பிரச்சனை சம்மந்தமாக நடந்திருக்கு அப்படிங்கிறது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. ஸோ இது சம்மந்தமாக முழுமையாக விசாரித்து மற்ற கைதிகள் இன்னொரு 3 பேரை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு 3 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அந்த 3 தனிப்படைகள் வந்து 3 நபர்களை கைது செய்கிறதுக்காக டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக ஃபர்தராக வந்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் முழு தகவலை வந்து பின்னாடி எல்லாருக்கும் பதிவு பண்ணுவோம்.
கொலை செய்த கொலையாளிகள் வந்து அந்த இடத்துல உட்காந்து மது அருந்துற மாதிரி இது பண்ணாங்களா? அது எப்படி சார் அந்த இடத்துல எப்படி சார்?
அது வந்து இன்னும் விசாரணையில் இருக்குது.
ஓகேங்க சார்.
ஆனால் இப்போ இதுக்கான மோட்டிவ் வந்து ஒரு குடும்ப பிரச்சனையாக தான் நடந்திருக்கு.
ஓகேங்க.
நீங்கள் சொல்கிற பாயிண்ட்லாம் இன்னும் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபேமிலி டிஸ்பியூட்னா என்ன?
அது விசாரணை முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். அதாவது இறந்தவருக்கும் அக்யூஸ்டாக வரவருக்கும் வந்து ஒரு குடும்ப பிரச்சனை நடந்திருக்கு.
ரிலேட்டிவ்ஸ் தான் எல்லாரும்?
இல்லை, இவங்க ரிலேட்டிவ்ஸ் கிடையாது. ஆனால் ஒரே இவங்களோட ஊர் வந்து ஒரே ஊரை சேர்ந்தவங்க. அதனால் நடந்தது.
சார், தேர்தல் முன்விரோதமா இல்லை
இல்லை, குடும்ப பிரச்சனையாக தான் நடந்திருக்கு.
குடும்பம் தான்?
வேற ஒன்றும் மற்ற ஒரு ஆங்கிள் ஒன்றும் இல்லை.
கைது செய்யப்படும் எங்க சார் வச்சு கைது பண்ணீங்க அந்த 3 பேர் ஏற்கனவே
விசாரணையில் இருக்குது. இப்போ தான் எல்லாம் விசாரணை நடந்திருக்கு. வழக்கு வந்து பதியப்பட்டு இப்போ தான் அரெஸ்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த முழு தகவலை உங்களுக்கு நான் பின்னாடி சொல்லுவேன்.
Thank you.